வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்காவை பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட், அமெரிக்கா இந்தியா சம்பந்தப்பட்ட மூன்றாவது முக்கியமான அப்டேட் நம்ம பார்க்குறோம். trump அந்த தேர்தல் அறிக்கையில சட்டவிரோதமா அமெரிக்காக்குள்ள வந்தவர்களை எல்லாரையுமே நான் வெளியேற்றுவேன், இது வரைக்கும் உலக வரலாற்றிலேயே பார்க்க முடியாத நாடு கடத்தல் நடவடிக்கையை நான் எடுப்பேன், தேவைப்பட்டால் இராணுவத்தை பயன்படுத்துவேன், அவசர நிலையை பிரகடனப்படுத்துவேன்னு சொன்னார். அவர் சொன்னது ஜோக் எதுவுமே கிடையாது. முதல் நாளே மெக்சிகோ அமெரிக்கா பார்டர், அதாவது தெற்கு பகுதிகளில் எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அவங்க இராணுவமும் அங்கே மூவ் ஆயிருக்கு. டிடென்ஷன் கேம்ப்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப டைட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு யார் யாரெல்லாம் இல்லீகலாக தங்கியிருக்காங்களோ அவங்க லிஸ்டெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய நடவடிக்கையாக இருந்தாலும் அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கேன் அப்படின்ற வாக் த டாக்குன்னு நம்ம சொல்லுவோம், சொல்கிறதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் அவர் போறாருன்றது தெள்ளந்தெளிவாக தெரியுது. இதில் இந்த 2024 பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தவங்களை, அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக உள்ளே வந்தவங்க ரெண்டு நாடுகள் மூலியமாக தான் வர முடியும். ஒன்று கனடா, இன்னொன்று மெக்சிகோ. இந்த கடல் வழியாக வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மினிமலாக தான் இருக்கும். இதில் 3% பேர், அதாவது 2024 அவங்களுடைய border protection, US customs and border protection data படி பார்த்தீங்கன்னா அதில் 3% பேர் வந்து இந்தியாவிலேருந்து போனவங்க. ஸோ நம்ம நாட்டு மக்கள் சட்டவிரோதமாக அங்கே போயிருக்காங்க. எண்ணிக்கையில் எடுத்தா கிட்டத்தட்ட 18,000 பேர். நேற்று ஒரு கிளியர் கட்டான செய்தி வந்திருக்கு. இந்த 18,000 பேரை ரீபாட்ரியேஷன் அப்படின்றது நம்ம எடுக்கிறது, டிப்போர்டேஷன் பண்ணுறது அவங்க வெளியேற்றுறது வேற, நாம திரும்ப பெறுறது வேற. இதை வந்து இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இந்த 18,000 பேர் சட்டவிரோதமாக எங்கள் நாட்டு மக்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, அவங்கள நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது என்ன விதமான ஒரு பிம்பத்தை கொடுக்குதுன்னா, trump வந்தவுடனே இந்தியா பயந்துட்டாங்க அப்படின்ட்டு. பட் அவங்களுடைய ஓவரால் 2024 சட்டவிரோதமாக குடியேறினவங்கள வெறும் 3% தான் வந்து நம்ம வரோம். இப்போ பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா அதோட கணக்கு வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த நாடுகள்லாம் வாயவே திறக்கல. நாம முதல் நாளே எதுக்கு இந்த மாதிரியான ஒரு, சில பேர் சொல்றாங்க அப்பீஸ்மெண்ட் அப்படின்றாங்க, இல்லை இவங்க வந்து கொஞ்சம் தாஜா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எதுக்கு இந்த மூவை நம்ம எடுக்கிறோம்? இது வந்து அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசு ஒன்றும் சொல்லலை, பட் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றதா இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டு மக்களும் நம்ம நாட்டு மக்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்கள திரும்ப எடுக்கிறதுக்கான பிளான் இருக்கு. இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக ஒரு 2 வாரம் முன்னாடி கூட ஒரு 250 பேர் நினைக்கிறேன் ஒரே விமானத்துல அமெரிக்கால இருந்து திரும்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க, டெல்லிக்கு, நியூ டெல்லி ஏர்போர்ட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த இடத்துல ஏன் இந்த மூவை இந்தியா செய்யுது அப்படின்றதுக்கான 3 முக்கியமான காரணங்கள். முதல்ல அவர் தெளிவாக பேசியிருக்கார் trump, யார் யாரெல்லாம் முரண்டு பிடிக்கிறீங்களோ, உங்க நாட்டு மக்களை திரும்ப எடுக்கலையோ, உங்களுக்கு நான் வந்து கடுமையான வரியை விதிப்பேன், வர்த்தக ரீதியாக உங்க மேலே ஒரு போர் தொடுப்பேன்னு சொல்லிட்டு ட்ரேட் வார் அவருடைய ஃபேவரட் சப்ஜெக்ட் அது. இப்போ இந்தியா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்தில் இப்போ ஒரு இந்த லாஸ்ட் காலாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு தொய்வு வந்திருக்கு. பட் உற்பத்தி துறை கோவிடுக்கு முன்னாடி இருந்த டைமை விட எக்ஸைட் பண்ணி இப்போ நம்ம ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் இந்த 18,000 பேரை நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டோடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் ரிஸ்கில் போட முடியாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்தியா அமெரிக்காவுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி அதிகமாக செய்கிறோம், இறக்குமதி கம்மியாக செய்கிறோம். ஏற்கனவே ஒரு ட்ரேட் டெபிசிட் இருக்கு. ஸோ அந்த இடத்துல ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்றது இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு. ரெண்டாவது, இந்த இரு நாட்டு அரசாங்கங்களுடைய ஸ்டாண்டு, இந்த இல்லீகல் இமிகிரண்ட் சட்டவிரோதமாக குடியேறினவங்களை வச்சு அந்த பிரச்சனைக்கு ரெண்டு விதமாக இந்த ரெண்டு அரசாங்கங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான பார்வை, ஒரே விதமான கொள்கைலாம் எடுத்து வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். உதாரணத்துக்கு சிஏ கொண்டு வந்தோம், சட்டம் கொண்டு வந்தோம் பார்த்தோம் 2019. ஸோ அந்த பாட்டு trump அவர்களுக்கு அந்த மாதிரி புது சட்டம் தேவையில்லை. ஏலியன் எனிமி ஆக்ட் அப்படின்னு சொல்லி 17ஆம் நூற்றாண்டுலேயே ஒரு சட்டம் ஏற்றினாங்க. அந்த சட்டத்தை தான் அவர் பயன்படுத்துறாரு. ஸோ ரெண்டு நாடுகளுக்குமே, ராதர் ரெண்டு அரசுகளுக்குமே இந்த ஒரு விஷயத்துல ஒரே பார்வை தான் இருக்கு. அப்ப நம்ம இங்க சிஏஏ இங்க இருக்கக்கூடிய சட்டவிரோதமா இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்க, 1000 பேர் லட்சமா நமக்கு தெரியாது. குறிப்பா பங்களாதேஷிகள், இவங்களாக நாளைக்கு ஒரு பாலிசிலையும் இவங்களை நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போன மக்களை இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது இரட்டை நிலைப்பாடு. அதை இந்தியா எடுக்க முடியாது. அது ஒரு மிக முக்கியமான காரணம். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையில் இப்போ சிஏ நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற போது டெல்லியில் நடந்த போராட்டங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு கோவிட் வந்துச்சு, அந்த போராட்டம் ஓரளவுக்கு அடங்குச்சு. அதுக்கு பின்னாடி ரொம்ப தூணாக நின்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த என்ஜிஓக்கள், அவங்களுடைய ஆர்கனைசேஷன்ஸு, ஆக்டிவிஸ்ட், இந்த முழு நேர போராளிகள், இவங்க தான் ரொம்ப பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. சிஏஏ சட்டத்துக்கும் நம்ம மக்களுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அது பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, பெர்சிக்யூட்டட் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ். அதில் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். ஸோ அதில் இந்த நாடுகள்லாம் மைனாரிட்டி சமூகத்திலேருந்து யாராவது உயிர் பழைக்கவோ இல்லை அவங்க தஞ்சம் புகவோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்குறதை பற்றி தான் அந்த சட்டமே இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய national registry of citizens NRC, இந்த மாதிரியான இது எல்லாமே இப்போ கிடப்பில் போடப்பட்டிருக்கு. சட்டம் இயற்றப்பட்டுச்சு, இன்னும் பாஸ் பண்ணலை. இப்போ திருப்பூர்ல ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இல்லீகல் மைக்ரன்ஸ் டெய்லி அந்த மாநில காவல்துறையினர் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ மும்பையில் சமீபமாக நடந்த ஒரு திரைப்பட நடிகருக்கு நடந்த ஒரு தாக்குதல், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் பங்களாதேஷி ஆள் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ சட்ட ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. நாளைக்கு இந்த ஆக்ஷனை நம்ம நிச்சயமாக எடுப்போம். அதுக்கான அடித்தளம் இது. இந்த ஆக்ஷனை இந்திய அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு எடுக்கும் பொழுது அங்கே அமெரிக்காவில் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். ஏன்னா இருக்க போகிறது trump. இந்த இடத்துல நம்மளுடைய மக்கள் நம்ம திரும்ப எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக குடியேறின மக்களையும் இங்கிருந்து வெளியேற்ற போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு பேஸ் இது. அந்த இப்போ நீங்கள் இதே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து இல்லை இதே இருக்கக்கூடிய காலம் எழுதுறவங்களாம் இதை சொல்ல முடியாது. இல்லை உங்கள் அகதிகளை மட்டும் உங்கள் நாட்டு மக்களை மட்டும் நீங்கள் திரும்ப எடுக்கல, ஆனால் எங்கள் வெளியிலிருந்து வந்த மக்களும் உங்கள் நாட்டிலேருந்து நீங்கள் வெளியேற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தான் அது. நாலாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஆப்ளிகேஷன் அமெரிக்கா கிட்ட இன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் ரொம்ப அதிகமாக அமெரிக்காவுடைய தேவை நமக்கு இருக்குது, நம்மளோட தேவை அவங்களுக்கு இருக்குது. trump மற்றும் திரு modi அவர்கள் ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ரெண்டு பேரும் பர்சனலாக பேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதுவும் ஒரு மிக முக்கியமான ரீசன். ஏற்கனவே இப்போ அவங்க மெக்சிகன் பார்டர்ஸில் துருப்புகளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்தியா இதுக்கான ஓகே இந்த மக்களை திரும்ப பெற்றா என்ன ஆகும், அது எந்த மாநிலம் எந்த இது அந்த டீட்டெயில்குள்ள நான் போக விரும்பலை. அது தேவையில்லாத கமெண்ட்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு தாய் மக்கள், ஒரு நாட்டு மக்கள். அடிப்படையாக இது வந்து பஞ்சம் பொழைக்க போகிறதுக்கு நீங்கள் வேற சில நாடுகள்லாம் கூட இது பண்ணலாம். இது ஒரு லக்ஸரி லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் இது பண்ணணும், எப்படியாவது அங்கே போயிடணும், ஐடென்டிட்டி கிரைசிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அங்கே போனால் தான் இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான இதுதான். இப்போ கனடாவில் ஸ்டூடெண்ட்ஸ் விசால போகக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே காலேஜே ஜாயின் பண்ணுறது கிடையாது. இந்த ஐடிஐ மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்ப இதில் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அங்கேருந்து அவங்க தப்பிச்சு அமெரிக்காக்குள்ளே தான் போய் அங்கே ஒரு இல்லீகல் மைக்ரண்ட்டாக போகிறாங்க. நீ வரக்கூடிய காலங்களில் அது நடக்க போகிறது கிடையாது. இதனால இங்கே பெரிய லெவலில் ஏதாவது பாதிப்பு வருமானா நிச்சயமாக வராது. ஆனால் இந்த 18 நாளைக்கு 1 லட்சம் பேரோ 2 லட்சம் பேரோ ஆச்சுன்னா நிச்சயமாக சர்வதேச அரங்கில் நாடுகள் மத்தியில் இந்தியாவுடைய அந்த மதிப்பும் மரியாதையும் வந்து நிச்சயமாக கம்மியாகும். இப்போ நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் பாலிசி, குறிப்பாக லேபர் மைக்ரேஷன் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதில் 4 முக்கியமான நாடுகள், இதை பற்றி நம்ம நிறைய நம்ம சேனலில் பேசியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியா, 10 லட்சத்துக்கும் அதிகமான நம்ம மக்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க. அந்த நாட்டோடைய அரசர் முகமது பின் சல்மான் இந்தியாவை ஒரு கிரிட்டிக்கலான ஹியூமன் ரிசோர்ஸ் பார்ட்னராக பார்க்குறாரு, மனிதவள பார்ட்னராக பார்க்குறாரு. அதற்கு உண்டான எஃபெக்டை சவுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு காலகட்டங்களில் ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி நம்மளோட மதிப்பு எப்படி இருந்தது, இன்னைக்கு அங்கே இந்தியர்களோட மதிப்பு எப்படி இருக்கு அப்படின்றத போடுங்க, மறக்காம போடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். அந்த இஸ்ரேலில் வேலை செஞ்சுட்டு இருந்த பாலஸ்தீனர்கள் எல்லாம் இந்த பக்கம் போனதுனால கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இந்தியர்கள் வந்து இன்னைக்கு இஸ்ரேலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்கள் மற்றும் யூபி, வெஸ்டர்ன் யூபி இந்த இடங்கள்ல இருந்து அதிகமான மக்கள் அங்கே போனாங்க. இஸ்ரேலே நேரடியாக ரெக்ரூட்மெண்ட் ரேலியை செஞ்சு இங்கே கொண்டு போனதை பார்த்தோம். தாய்வான் இதை பற்றியான அறிக்கை வந்திருக்கு. அந்த ரெக்ரூட்மெண்ட் அவங்க வந்து I think third party agencies மூலியமாக ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு காலகட்டங்களில் நம்ம பேசியிருந்தோம். திரும்பவும் தாய்வானுடைய தூதரகத்தில் தொடர்பு கொண்டு இது எப்படி நம்ம வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தாய்வானும் கணிசமான அளவுக்கு இந்தியாவிலேருந்து ஆட்கள் எடுக்க போகிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜப்பான் டிக்ளைனிங் பாப்புலேஷன், அவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. பட் ஜப்பானிய மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற போது அங்கே சங்கடங்கள் வருது. இதனால தான் நம்ம பல மொழிகளை கற்றுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. வெறும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு பார்க்காம இந்த நாடுகளோட இதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப தேவை. இதே மாதிரி இன்னைக்கு சவுத் கொரியா போன்ற பல நாடுகள் இன்னைக்கு இந்தியாட்ட இருந்து மேன் பவர் கேட்குறாங்க. ஸோ இந்த லேபர் மைக்ரேஷன் பாலிசியில் நீங்கள் லீகலாக அந்த நாட்டுடைய குடியுரிமையோ இல்லை அதோடைய விசாவை பெற்று அங்கே போய் நீங்கள் வேலை செஞ்சுட்டு அதற்கு உண்டான சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டு அந்த நாட்டுடைய விதிகளுக்கு உட்பட்டு அவங்களுடைய சட்டத்திட்டங்களை மதித்து நீங்கள் போகிறது நமக்கு நல்லது. ஆனால் இந்த மாதிரி கஜா தோணியில் போகக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்தியாவோட பேரை கெடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த 18,000தோட நின்றுச்சுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இது பெருசாக போச்சு அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக சர்வதேச அரங்கில் இது ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தும். அதன் டேமேஜை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த இடத்துல இது பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த வர்ற 18,000 பேர்ல எத்தனை பேர் பங்களாதேஷை சேர்ந்தவங்க, எத்தனை பேர் பாகிஸ்தானிகள் நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த நாடுகளை சேர்ந்த எல்லாருமே நம்ம வெளிநாட்டு மக்கள், தயவுசெய்து அன்பர்கள் கமெண்ட்ல போடுங்க. இவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சா அதில் இந்தியர்கள் தான் சொல்லுவாங்க. அங்கே பேசும்போது பாகிஸ்தானிகள் சொல்ல மாட்டாங்க, பங்களாதேஷன் சொல்ல மாட்டாங்க, இந்தியர்கள் நாங்கள் இந்துஸ்தானி அப்படின்வாங்க. பேரை மாற்றி வைக்கிறது, ரெஸ்டாரண்ட் பேரை மாற்றி வைக்கிறது, இது மாதிரி. இப்போ இவங்க ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இவங்க இந்தியாவுக்கு 18,18,000 பேர் வந்தாங்கன்னா இதில் எத்தனை பேர் பாகிஸ்தானிகள், எத்தனை பேர் பங்களாதேஷிகள் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய அடையாள அட்டையாக இருக்கக்கூடிய ஆதார் போன்றதெல்லாம் சர்வசாதாரணமாக இன்னைக்கு எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என் ஆதாரில் பேரில் இனிஷியலாக மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 3-4 மாதம் என்னால் பண்ண முடியல. ஆனால் வெளியிலேருந்து வரக்கூடிய பங்களாதேஷிகள் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே அவங்க வச்சுக்கிட்டு தான் அங்கே சுற்றுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, சீரியஸான பிரச்சனை இந்தியாவுக்கு இருக்குது. இது எப்படி இவங்க ஃபில்டர் பண்ண போகிறாங்க, எப்படி நம்மளுடைய உண்மையான நம்ம நாட்டு மக்கள் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண போகிறாங்க, இப்போ இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானிகள் பங்களாதேஷிகள் யாருன்னு கொண்டு போகிறாங்கன்னு தெரியாது. அப்படியே ஐடென்டிஃபை பண்ணாலும் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுடைய சொந்த நாட்டு வீரர்கள் கார்கில்ல உயிரிழந்த போது, அந்த மலைப்பகுதிகள் இருக்கும்போது சொந்த நாட்டு இராணுவ வீரர்களே திரும்ப எடுக்காத பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி இவங்க கள்ளத்தோணியில போகக்கூடிய இவங்க மக்கள் திரும்ப எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த ஒரு இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க கவர்மெண்ட் அப்படின்றத பார்க்குறோம். பட் இப்போ இந்த ட்ரம்ப்போட இந்த எஃபெக்ட் ரொம்ப தெளிவாக தெரியுது. இல்லீகல் இமிகிரேஷன், சட்டவிரோதமாக குடியேறது, இந்த நடுவில் ஒரு 20-30 வருட காலம் உலகமயமாக்கல் எல்லாமே இதுதான், ஓப்பன் பார்டர்ஸ், யார் எங்கே வேணா போயிருக்கலாம், இந்த கான்செப்ட் டோட்டலாக ஃபெயில் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இனி பல நாடுகள் இந்த வேலையை ரொம்ப ரொம்ப சீரியஸாக ஆரம்பிப்பாங்க. இந்தியா இதை ஆரம்பித்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம நாட்டோடைய வளத்தை நம்ம மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரைட்ஸாக கொடுக்கணும். டெமோகிராஃபி மாறுச்சுன்னா நாட்டை நம்ம வந்து இப்போ அடுத்தது கொண்டு போகிறது அப்படின்றது பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இதே மாதிரியான எல்லாம் இதை விட கொஞ்சம் லீனியன்ட்டான இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இஷ்யூவை உலகம் அட்ரஸ் பண்ணும், எல்லா நாடுகளும் பண்ணுவாங்க. இந்தியாவும் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இது காலத்தின் கட்டாயம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.